ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் இன்பா. இன்னைக்கு என்ன டே அப்படின்னு பார்த்தோன்னா Propose Day. Propose டேக்கு வந்து என்னோடய Wife வந்து சில திங்ஸ் அனுப்பியிருக்காங்க. அது என்ன அப்படின்றத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஒரு பார்சல் வந்துச்சு, அதுக்கப்புறம் ஒரு சாக்லேட் வந்துச்சு, குனாஃபா சாக்லேட் ஒன்று வந்துச்சு. அப்புறம் இன்னொரு பாக்ஸ் அனுப்பியிருக்காங்க. இந்த பாக்ஸையும் நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வரிசையாக ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து குனாஃபா சாக்லேட் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த பார்சலில் என்ன இருக்குது அப்படின்றத இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த பார்சலை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கார்டு இருக்குது. What's in my heart burn to reveal. இந்த நடுவில் எரிச்சோம் அப்படின்னா இது ஓப்பன் ஆகும். ஓகே, இதை வந்து இப்போ ஓப்பன் பண்ணலாம். What's in my heart burn to reveal. இதை நம்ம எரிக்கணும். இதை பேர்ன் பண்ணலாம், பட் என்கிட்ட தீப்பெட்டி இல்லையே, தீக்குச்சி இல்லையே, லைட்டர் இல்லையே. சரி பரவாயில்ல, ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்கள். நான் கடைக்கு போயிட்டு ஒரு தீப்பெட்டி வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் இதை பேர்ன் பண்ணி என்ன இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். நான் பார்க்க ரொம்ப க்யூட்டாக இருக்குது. வாட்ஸ் இன் my heart, என் ஒய்ஃபோட ஹார்ட்டுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்றத பேர்ன் பண்ணி பார்த்துடலாம். பட் இது என் ஒய்ஃபோட ஹார்ட்டு, இதை எப்படி நான் பேர்ன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. என் ஒய்ஃபோட ஹார்ட்டுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்றத ஓப்பன் பண்ணி பார்க்கணும். அதுக்கு நான் வந்து பேர்ன் பண்ணி தான் ஆகணும். கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஓகே, நம்ம போயிட்டு ஒரு தீப்பெட்டி வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து இதை நம்ம பேர்ன் பண்ண போகிறோம். பேர்ன் பண்ணிவிட்டு உள்ளே என்ன இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். உங்களை மாதிரி நானும் ரொம்ப ஆவலோட இருக்கேன். ஸோ இதை நம்ம பேர்ன் பண்ணலாம். ஓகேவா? வாங்க. ஓகே, சேஃப்டி ஃபர்ஸ்ட். ஃப்ளாட் சர்ஃபேஸில் வைக்க சொல்லியிருக்காங்க, வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு கையில் ஹோல்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, கீழே வச்சாச்சு. அடுத்து சில்ட்ரன் அண்ட் ஃபயர் ஹசார்ட்ஸ் பக்கத்தில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தனியாக நம்ம வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து ஒரு தீப்பெட்டி வாங்கிட்டு வந்தோம். அதை வந்து இப்போ வந்து இதை பேர்ன் பண்ணலாம். உள்ளே என்ன இருக்குது அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம். Don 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 Don. ஏய், you always you fill my heart with love and happiness. What's in my heart? You always you fill my heart with love and happiness. அவள் ஹார்ட்டில் நான் தான் இருக்கேன், நான் மட்டும்தான். Always you fill my heart with love and happiness. அன்பாலையும் சந்தோஷத்தினாலையும் என் ஹார்ட்டை ஃபில் பண்ணியிருக்க அப்படின்னு இருக்கு. So cute.
ஓகே, இப்போ வந்து நம்ம நெக்ஸ்ட் இன்னொரு பாக்ஸ் வந்துருந்துச்சுன்னு சொன்னோம் இல்லைங்களா, அந்த பாக்ஸை வந்து இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் உள்ளே என்ன இருக்குது அப்படின்றத. இன்னும் நான் ஓப்பன் பண்ணவே இல்லை, ஃபஸ்ட் டைம் உங்கள் முன்னாடி தான் ஓப்பன் பண்ண போகிறேன். என்ன இருக்குது அப்படின்றத பார்ப்போம். ஏய் வாவ், செம்மையாக இருக்குல்ல? ஓ, ப்ரப்போஸ் பண்ணுறாங்க, வேற லெவலாக இருக்குது. ஹார்ட் ஷேப்பில் ஒரு பட்டன் இங்கே இருக்குது. அது எதனால? கீழே பேட்டரி போடுறதெல்லாம் இருக்குது. ஸோ நம்ம பேட்டரி இருக்காதுல்ல, பேட்டரி இல்லை. 3 பேட்டரி போட்டோம் அப்படின்னா, 3 பேட்டரி போடணும். 3 பேட்டரி போட்டோம் அப்படின்னா லைட் எரியும். இதில் எங்கே லைட் எரியுது அப்படின்றது தெரியல. 3 பேட்டரி வாங்கி போட்டால் தான் நமக்கு தெரியும். ஆனால் உண்மையிலே சொல்கிறேன், செம்மையாக இருக்குது. ஏதாவது ஒரு டேபிள் மேலே இதை வச்சோம் அப்படின்னா செம்ம க்யூட்டாக இருக்கும்ல பார்க்கவே. வான்மிரையில் விழுந்தேன் நீ நெருங்கினாய், தானனனனனனா, தானனனனா. Happy propose day Papu. I love you, always I love you. Will you marry me? Okay, இது ரொம்பவே க்யூட்டாக இருக்குது. இதில் வந்து 3 பேட்டரி போட வேண்டியது இருக்குது. இந்த 3 பேட்டரி போட்டுட்டு இது எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். போயிட்டு திரும்பவும் நான் வந்து மேட்ச் பாக்ஸ் வாங்க போனேன். திரும்பவும் இப்போ பேட்டரி வாங்க நான் கடைக்கு போகிறேன். போயிட்டு பேட்டரி வாங்கிட்டு வந்து இதில் போட்டு இது எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு தான் இந்த வீடியோவை நம்ம கட் பண்ணுறோம். ஓகேவா? ஓகே, நான் போயிட்டு கடைக்கு போயிட்டு வந்துடுறேன். வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ வந்து நம்ம பேட்டரி வாங்கிட்டு வந்துட்டோம். பேட்டரி 3 பேட்டரி மாட்டியாச்சு. ஆல்ரெடி ரூமில் 2 பேட்டரி இருந்துச்சு. இப்போ ஒரு 2 பேட்டரி வாங்கிட்டு வந்தேன். ஒரு பேட்டரி போட்டுட்டு 3 பேட்டரி இப்போ மாட்டிட்டோம். இப்போ வந்து இந்த லைட் எப்படி எரியுது அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம். மிகுந்த ஆவலுடன் எதிர்பார்க்கும் இந்த லைட் எப்படி எரிய போகிறது என்று பொறுத்திருந்து பார்ப்போம். ஓகே, ஆரம்பிக்கலாங்களா? லைட் எப்படி எரிய போகிறது என்றதை பார்ப்போமா? அதற்கு முதல்ல நான் வந்து ரிங் லைட்டை வந்து ஆஃப் பண்ணிடுறேன். ஓகே, இப்போ வந்து சுவிட்சை போட போகிறோம். லைட்டு எப்படி எரிகிறது என்று பார்க்க போகிறோம். போட்டுடலாமா?
ஒரு ஸ்ட்ரீட் லைட் மாதிரி அந்த லைட்டுக்கு கீழே வந்து ப்ரப்போஸ் பண்ணுறாங்க. க்யூட்டில். பகல் டைமில் வந்து லைட்டை ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். நைட் டைமில் வந்து இந்த மாதிரி லைட்டை ஆன் பண்ணிவிட்டு அப்படியே டேபிள் மேலே வச்சோம் அப்படின்னா இந்த வெளிச்சத்தோட இந்த கப்புள்ஸ் ஜோடியாக இருப்பாங்க. க்யூட்டாக இருக்கும்ல. Okay, thank you my lovely wife. இந்த ரெண்டு கிஃப்ட்டுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் இது அதை விட இது இன்னும் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன் அப்படின்னா அவள் ஹார்ட்டில் நான் தான், ஆல்வேஸ் நான் மட்டும்தான் அப்படின்னு சொல்லியிருக்கா. இதை விட நமக்கு வேறு என்ன கிஃப்ட் வேணும் இல்லையா? ஸோ இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அடுத்து ஒரு சாக்லேட் அனுப்பியிருக்கா, குனாஃபா சாக்லேட். இதை வந்து நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன். உங்களை பார்க்க வச்சு சாப்பிட எனக்கு மனசு வரல. டேய் நீயாடா பார்க்க வச்சு சாப்பிட மாட்டேன் அப்படிங்கிறீங்களா? சரி ஓகே, பரவாயில்ல விடுங்க. பாப்புமா, love you so much. Happy propose day. I love you, I love you so much. Will you marry me? உன் ஹார்ட்டில் மட்டும் நான் கிடையாது, என் ஹார்ட்லேயும் you, always you, you மட்டும்தான். ஓகேவா? Thank you so much. இந்த கிஃப்ட் உங்களுக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதை பற்றின உங்கள் கருத்தை வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஹாப்பி ப்ரப்போஸ் டே எல்லாருக்குமே. ஹாப்பி ப்ரப்போஸ் டே. என்னோட பொண்டாட்டிக்கும் happy propose day and I love you so much. Thank you.